அஸ்ஸலாமு அலைக்கும் மாமா, எங்களுக்கு ஒரு அழகான கதை சொல்லுங்களேன்.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சரி, கதை கேட்க முன்னாடி நான் என்ன சொல்லணும்னு சொல்லிக்கிறேன்?
ஜஸல்லாஹு அன்னா நபியனா சையதுனா மௌலானா கைருல் அன்பியாஇ முர்சலீன் முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸஹ்பிஹி வ உம்மதிஹி சல்லம பிமா ஹுவ அஹ்லுஹு அதத மா ஃபீ இல்மில்லாஹ் வ தவாம முல்கில்லாஹ்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். எல்லாரும் அழகா செலவாத்து ஓதிட்டியா. இன்றைக்கு உங்களுக்கு என்ன கதை சொல்லலான்னு அப்படி யோசித்தேன். நம்ம Maktab Muhieddeen வெப்சைட்லேயும் யூடியூப் சேனல்லையும் இஸ்லாமிய இரவு நேர கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்டே இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்காக வேண்டி தான் நம்ம நிறைய கதையை என்ன செஞ்சுருக்கிறோம், போட்டிருக்கிறோம். அதில் இந்த ஹுது ஹுது பறவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா?
மாமா எனக்கு தெரியாது.
அடாடாடா, உங்களுக்கு தெரியாதா? இன்ஷா அல்லாஹ் வீட்டுக்கு போன உடனே உம்மாட்ட என்ன செய்யணும், அந்த கதையை ஹுதுஹுது பறவை கதையை வச்சு கேட்கணும். கேட்பீங்களா?
கேட்போம்.
மாஷா அல்லாஹ். சரி, இப்போ அந்த ஹுதுஹுது பறவையில் உடைய ஒரு இன்னொரு ஒரு சம்பவத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்தில் நடந்த ஒரு அழகான சம்பவத்தோடு தான் இந்த கதையும் வருது. சரியா? உங்களுக்கு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாங்கிறது யாருன்னு தெரியுமா?
தாவூது நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் தானே?
மாஷா அல்லாஹ். அவங்க பாலஸ்தீனத்தில் என்ன செஞ்சுட்டு இருந்தாங்க, ஆட்சி புரிஞ்சிட்டு இருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு நிறைய ஆற்றலை கொடுத்தான். அந்த ஆற்றலில் ஒன்று, பறவைகிட்டலாம் அவ பேசுவோம். பறவை பேசுறது அவளுக்கு புரியும், அவ பேசுறது பறவைக்கு புரியும். சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஆச்சரியம்.
சுப்ஹானல்லாஹ், எவ்வளோ ஆச்சரியம்.
அப்படி ஹுதுஹுது பறவைன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோமா இல்லையா? அந்த பறவையை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் தேடிட்டு இருக்கிறான். என்ன இந்த பறவை எங்கே போச்சு, நம்ம எவ்வளோ நேரமாக தேடிட்டு இருக்கிறோம், அது எங்கே போச்சுன்னு தெரியல, ஒன்றும் சத்தமும் காணோம், அது எங்கே போய் மறைஞ்சிட்டு, எப்படியோ அது வரட்டும், அதுக்கு ஒரு வழி வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறோம். அப்போ அந்த ஹுதுஹுது பறவை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்திட்ட, நான் உங்களுக்கு ஒரு செய்தி கொண்டு வந்திருக்கேன், இது உங்களுக்கு தெரியவே தெரியாது நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுதான்.
ஓ, அது லேட்டாக வந்ததுக்கு செய்தியை சொல்லி தப்பிக்க பார்க்குதோ?
கரெக்டாக சொல்லிட்டியா. ஆனால் அது உண்மையான ஒரு செய்தி. அது என்னன்னு சொன்னால், அந்த ஹுதுஹுது பறவை ஊருக்கு வரும்போது சபாங்கிற ஊரில் ஒரு பெண்மணி அந்த பகுதியை ஆட்சி புரிகிறாங்க. அவங்களுக்கு எல்லா வகையான தேவையும் பொருளும் பூர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான எல்லா வசதியும் அவங்களுக்கு இருக்குது. அவங்கள்ட்ட ஒரு மகத்தான சிம்மாசனம், சிம்மாசனம்னா அவங்களுடைய பெரிய பிரம்மாண்டமான அவங்களுடைய இருக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களாம் என்ன செய்கிறாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கலை, சூரியனை வணங்கக்கூடிய ஒரு கூட்டமாக அவங்க இருக்கிறாங்க.
ஏன்னா சூரியனை மட்டும் அவங்க என்ன செய்வாங்க, ஒவ்வொரு வேலைக்கும் மறக்காம அதை வணங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹுதுஹுது பறவை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு செய்தியை கொடுக்குது.
என்னது, சூரியனை வணங்குறாளா? அல்லாஹ்வை தானே வணங்கணும்.
ஆமா, அல்லாவை தான் வணங்கணும், இப்படி சூரியனை வணங்குறாங்கன்னு சொல்லி ஹுதுஹுது பறவை ஒரு செய்தியை கொடுக்குது. யார்கிட்ட கொடுக்குது? சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்திட்ட கொடுக்குது. அப்போ சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறோ, நீ என்ன பொய் சொல்றியா உண்மை சொல்றியாங்கிறத இப்போ நான் கண்டுபிடிச்சேன், எல்லாம் எனக்கு தெரிஞ்சிடும் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் ஹுதுஹுது பறவையை பார்த்து சொல்கிறோம். சரி, இப்போ உனக்கு நான் ஒரு வேலை தர்றேன், இந்த செய்தியை ஒரு லெட்டர் மாதிரி என்ன செய்யறா, ஹுதுஹுது பறவைகிட்ட கொடுத்து நீ நேராக அந்த நாட்டை ஆட்சி புரியால சபாங்கிற பகுதியை அவோட இடத்த போய் போட்டுரு.
ஆமா, அங்க ஒரு பெண்மணி ஆட்சி செய்யறேன்னு சொன்னால அவ பேர் என்ன?
பல்கீஸ்மா நாயகி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஆனா ஆரம்பத்தில் அவங்க இஸ்லாத்தை ஏற்காம இருந்தாங்களே, அந்த டைம்ல நடந்த சம்பவம் இது. அப்ப அந்த கடிதத்தை வந்து ஹுதுஹுது பறவை அவங்க காலுக்கு முன்னாடி போய் போட்டுட்டு வெயிட் பண்ணி பார்க்குது. இதை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னோம் ஹுதுஹுது பறவைட்ட, நீ இந்த செய்தியை அவங்க கிட்ட போட்டுட்டு என்ன நடக்குதுங்கிறத பார்த்து எனக்கு தகவல் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டோம். ஹுதுஹுது பறவை நேராக போய் அந்த லெட்டர் அவ காலுக்கு அடியில போட்டுட்டு.
யார் காலுக்கு அடியில?
பல்கிஸ் நாயகி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவ காலடியில.
அவ என்ன செய்றா, இது என்ன ஒரு சங்கையான ஆள்கிட்டேருந்து வந்திருக்கு, இந்த லெட்டருடைய துவக்கத்தில் பார்த்தா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்னு எழுதி இருக்குது. ஏன்னா இவங்க வந்து சாதாரணமான ஆள் மாதிரி தெரியலை, நம்மளை வந்து இஸ்லாத்தில் இருக்கணும், நீங்கள் வந்து நபியை பின்பற்றணும், பெருமை அடிக்கக்கூடாது, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் வணங்கணும், வேற எதையும் நீங்கள் வணங்கக்கூடாது, இப்படி நிறைய இதுகள் போட்டிருக்கிறோம். நம்ம என்ன செய்வோம், பேசாமல் இவங்களை எதிர்த்து போராடுறதா அல்லது என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருக்கிற அமைச்சர்கள்ட்டெல்லாம் ஆலோசனை பண்ணுறா. அப்போ அமைச்சர்கள் எல்லாம் ஒவ்வொரு ஆளும் ஒரு கருத்து சொல்கிறோம். சரி, நாம முதல்ல ஒரு கிஃப்டை கொடுத்து விட்றாங்க. யாருக்கு?
சுலைமான் நபிக்கு.
மாஷா அல்லாஹ், சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு தான் அவ கிஃப்டை கொடுக்குறா. ஆனா அவ கிஃப்டை சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் வாங்குவாளா?
மாட்டோ.
ஏன் வேங்க இல்லை, வேங்காம அவ சொல்றோம் இந்த கிஃப்ட்லாம் நம்மளுக்கு வாணாம் அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பி விட்டுட்டோம்.
சுலைமான் நபி கிஃப்டையும் வாங்காம எச்சரிக்கை பண்ணி ஒரு கடிதம் அனுப்பி விட்டால அதுக்கு பல்கிஸ் நாயர் என்ன சொன்னோம்?
இவங்கள பார்த்தா சாதாரணமான ஆளாக தெரியலை, இவங்க அல்லாஹ்வுடைய தூதராக தெரியுது, ஒரு பெரிய ஆளாக தான் இருக்குது, நாம் நேரில் போய் எதுக்கும் பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வர்றா. அவ ஊர்லேருந்து இங்கே புறப்பட்டு வர்றதுக்கு நிறைய நாளாகுமா, அவ்வளோ தூரத்தில் இருக்குது. இப்போ நம்மளுக்கு நிறைய வசதிகள் இருக்குது, ஃப்ளைட்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. அப்போ அப்படி இல்லையே, ஒட்டகத்தில் இந்த மாதிரி தானே வரணும். அவங்க அங்கேருந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2000 கிலோமீட்டர் அவ்வளோ தூரம் இருக்குதான். அவ ஊர்லேருந்து கிளம்பி சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் இருக்கக்கூடிய அவ இடத்துக்கு பகுதிக்கு அவங்க வர்றாங்க. இந்த நேரத்தில் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஒரு யோசனை வருது. என்ன யோசனை அப்படின்னா, பல்கீஸ் நாயகி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய சிம்மாசனம் இருக்குல்ல, சிம்மாசனம்னா என்ன சொன்ன, பெரிய அவங்க இருக்கக்கூடிய இடம், அவங்களோட பார்லிமெண்ட் மாதிரி அவ்வளோ பெரிய ஒரு இடத்த இங்க கொண்டு வரணும் அப்படிங்கிற.
என்னது, 2000 கிலோமீட்டர் தூரத்திலேருந்து பெரிய பில்டிங் கொண்டு வரணுமா?
அது எப்படி முடியும்?
அழகா சொன்னாப்பா. சாதாரண விஷயம் இல்லையே. அவ்வளோ பெரிய இதை அந்த காலத்துலலாம் வசதியும் இல்லை, அதை அவ்வளோத்தையும் தூக்கிட்டு வரணும்னா கஷ்டம் தானே.
ஆமா.
உடனே என்ன செஞ்சா சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஜின்கள் மனிதர்கள் எல்லாரும் கட்டுப்பட்டு இருந்தாங்க. ஜின்களை பத்தி நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பியா. அந்த ஜின்னுல ஒரு ஜின்னு இஃப்ரித், அந்த ஜின்னு பேர் என்னது?
இஃப்ரீத்.
அந்த ஜின்னு சொல்லிச்சான், நீங்க இந்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் எனக்கு டைம் தாங்க, அந்த டைமுக்குள்ள நான் அதை என்ன செஞ்சேன், அந்த பில்டிங்கை கொண்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ஜின்னு சொல்லிச்சான்.
சுபஹானல்லாஹ்.
ஆனா வேதம் கற்றுக் கொடுக்கப்பட்ட ஒருவர் சொல்றாங்க, நீங்க கண்ணை மூடி திறக்கக்குள்ள அந்த சிம்மாசனத்தை நான் உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாலாம்.
அது யாரு? மனசனா ஜின்னா?
அது ஒரு மனுஷன்தான்.
அவ பேர் என்னது?
அவ பேரு ஆசிஃப் இப்னு பர்ஹியா அப்படிங்கிறதா அவளோட பேரு. அவ கண்ணை மூடி திறக்கக்குள்ள அந்த சிம்மாசனத்தை அப்படியே இடத்துக்கு கொண்டு வந்துட்டான். ஆனா இந்த நேரத்துல பல்கீஸ்மா நாய் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அந்த பகுதிக்கே இன்னும் வரையில. அதுக்கு முன்னாடி எது வந்துட்டு, அவளோட சிம்மாசனங்கிற பெரிய பில்டிங், அந்த கட்டிடமே அப்படியே அவருக்கு என்ன செஞ்சுட்டு சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்துற இடத்துக்கு அது வந்துட்டு.
சுப்ஹானல்லாஹ்.
அவ கண்டிப்பா அவுலியாவா இருந்தாதான் இந்த அதிசயத்தை அவளால் நிகழ்த்த முடியும்.
அதாவது நபிமார்கள் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தினா அதை முஅஜிசாத் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி அவுலியாக்கள் அதிசயத்தை நிகழ்த்தினா அதை வந்து கராமத் அப்படின்னு சொல்லுவோம். இது குர்ஆன் ஷெரீஃப்ல வரக்கூடிய அற்புதமான ஒரு கராமத்.
அதுக்கப்புறம் அந்த சிம்மாசனத்தை பல்கிஸ் நாயகி பார்த்த உடனே அசந்திப்பாள.
அதுல என்ன சந்தேகம்? அசந்ததோட சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு அவ கட்டுப்பட்டுட்டோம், நீங்க தான் உண்மையிலேயே இறைவனுடைய தூதர், நீங்க சொல்லக்கூடிய இறைவனை நாங்களும் ஏற்றுக்கொள்கிறோம், உங்களை நபியா ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய மொத்த கூட்டமும் அவங்களுக்கு கட்டுப்பட்டுச்சு.
எனக்கு இதில் ஒரு டவுட், அல்லாஹ்வோட தூதர் சுலைமான் நபியே அவுலியா கிட்ட உதவி தேடுறோம், அப்ப நாமளும் அவுலியா கிட்ட உதவி தேடலாமே.
அழகா சொல்லிட்டியா. குர்ஆன் ஷெரீஃபுடைய 27வது சூறால 20ல இருந்து 44வது ஆயத்துகள்ல வரக்கூடிய இந்த சம்பவம் அவுலியாக்கள்கிட்ட உதவி தேடலாங்கிறதுக்கு ஒரு அற்புதமான ஆதாரமா இருக்கு. அது மட்டும் இல்ல, சூரத்து மாயிதா ஷரீஃப்ல 35வது ஆயத்துல வரக்கூடிய ஒரு ஆயத்தை நீங்க ஓதுங்க, அதோடைய விளக்கத்தை சொல்றேன். அதுலயே நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலும் இருக்குது.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وابتغوا إليه الوسيلة.
இதுக்குள்ள அர்த்தம் என்ன தெரியுமா? எனது அடியார்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். மேலும் அல்லாஹ் அளவில் ஓர் வசீலாவை, அதாவது உதவியாளரை தேடிக்கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த வசனத்தில் வருது. இதுலேருந்து நம்மளுக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, நாமளும் அவுலியாக்கள்கிட்ட உதவியை தேடலாம், கண்டிப்பாக தேடணும். அதிலும் குறிப்பாக அவுலியாக்களை நாம் நேசிக்கக்கூடிய இடத்துலையும் அவுலியாக்கள் நம்ம நேசிக்கக்கூடிய கூட்டத்திலையும் நம்மையும் நம்மை சார்ந்த அனைத்து மக்களையும் ஆக்கி அருள் பாலிப்பானாக.